குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குட் மார்னிங்ப்பா. ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸோட வந்திருக்கிறேன். டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு பேப்பர் கரெக்ஷன் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா forty thousand teachers paper correction வந்து பண்ணாங்க. பேப்பர் கரெக்ஷன் வெற்றிகரமாக முடிந்தது. நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கப்பா. அடுத்தடுத்த ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க நம்முடைய தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை. மார்க் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நெட்ல ஏத்த போறாங்க. ஓகேங்களா? எவ்வளவு பேர் எவ்வளவு மார்க் வந்து எடுத்திருக்கிறாங்க. டிக் பண்ண இந்த நாற்பதாயிரம் டீச்சர்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எட்டு லட்சம் பேப்பரை நாற்பதாயிரம் டீச்சர்ஸ் டிக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஒரு சப்ஜெக்டையும் எட்டு எட்டு லட்சம் பேர் எழுதிருக்கீங்க. அப்ப கணக்கு போட்டுக்கோங்க எத்தனை சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? தமிழ்ல ஸ்டார்ட் ஆகி தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா chemistry, physics, computer science, computer application, நம்முடைய காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காமர்ஸு, அக்கௌண்டன்சி, எக்கனாமிக்கு, ஹிஸ்ட்ரி, இது எல்லாமே சேர்த்து பேப்பர் கரெக்ஷன் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. அதே போல் பயோ, பாட்னி, ஜுவாலஜி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக வந்து முடிஞ்சிருக்கு. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. திட்டமிட்டபடி மே ஆறாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மே ஆறாம் தேதி, ஓகேங்களா? காலை ஒன்பது மணிக்குலிருந்து தொடங்கி பத்து மணிக்குள்ளாக தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் அப்படின்னும், தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, அதுக்கு நான் ஒரு தனி வீடியோ வந்து போடுறேன். ரிசல்ட்ஸை நீங்கள் டைரக்டாக உங்களுடைய பள்ளிகளுக்கு சென்று நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் அது கொஞ்சம் ஒரு பயமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு நம்மளை விட அதிகமான மார்க் எடுத்துட்டாலோ அல்லது நம்ம மார்க் கம்மியாக எடுத்துட்டாலோ அது ஒரு அப்செட்டாக இருக்கும். அதனாலே நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, வீட்டிலேயே வந்து பார்ப்பீங்க. இல்லைன்னா நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நம்ம அன்னைக்கு ரிசல்ட்டை போடுவோம். ஓகேங்களா? ரிசல்ட்டை அன்னைக்கு நம்ம ஃபோர் ஹவர்ஸ் லைவ் இருக்கு. Four to five hours compulsory வந்து பார்த்தீங்கன்னா லைவ் இருக்கு மே ஆறாம் தேதி. ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே வந்து கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாணவ செல்வங்களுக்கான ஒட்டுமொத்த இந்த அனைத்து விதமான ஏற்பாடுகளுமே செய்யப்பட்டிருக்கிறது. பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கா இருக்கட்டும், அல்லது பதினொன்றாம் வகுப்பு மாணவ செல்வங்களா இருக்கட்டும், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமான அந்த லைவுமே வந்து நம்முடைய சேனலை நம்ம அப்டேட் பண்ண தான் போகிறோம். எதிர்பார்த்ததை விட கூடுதல் மதிப்பெண்கள் வரும் என்ற ஒரு நினைப்பிலேயே அனைவரும் இருக்குமாறு மாணவ செல்வங்களுக்கு அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ நானுமே அதே தான் எக்ஸைட்டோட இருக்கிறேன். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் பேப்பர் கரெக்ஷன் டிக் பண்ணாங்க.
ஃபார்ட்டி தௌசண்ட் டீச்சர்ஸ், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் டீச்சர்ஸ் பேப்பர் கரெக்ஷனை வெற்றிகரமாக முடிச்சுட்டு உங்களுக்கான மார்க் இனிமேல் வந்து நெட்டில் ஏற்றிடுவாங்க. ஸோ எக்ஸாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரிசல்ட் பார்க்குறதுக்கு நான் இதில் சொல்லி மெர்ஜ் பண்ண விரும்பல. வெப்சைட் ஒரு நாலு வெப்சைட் கொடுப்பாங்க. அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து போடணும். அப்புறமா வந்து உங்களுடைய எக்ஸாம் நம்பர், ஓகேங்களா? சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், two six six seven eight zero அந்த மாதிரி எதனா ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா அந்த ரோல் நம்பர் போட்டுட்டு, எக்ஸாம் ரோல் நம்பர் போட்டுட்டு, டேட் ஆஃப் பர்த் போட்டுட்டு நீங்கள் ரிசல்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்துட போகுது. ஸோ அதை வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோ நம்ம ரெடி பண்ணி நம்ம அப்டேட் போட்டுடலாம், பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு டேட் என்னப்பா, பதினஞ்சு ஆகுது, ஏப்ரல் பதினஞ்சு கிட்ட ஆகுது. கிட்டத்தட்ட இன்னும் ரிசல்ட்டுக்கான டேட்டு இருபது நாட்கள் இன்னமும் உள்ளது, ஓகேங்களா? எனக்கு என்னவோ நாள் வந்து ரொம்பவே ஸ்லோவாக போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? அழகாக முடிச்சுட்டு இருபது நாள் இன்னும் இருக்கிறதுனால அழகாக மார்க்ஸ்லாம் வந்து ஏற்றிடுவாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க்ஸ் இருக்குது என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ மே ரிசல்ட் வந்த அடுத்த செகண்டே நீங்கள் காலேஜுக்கு போய் சீட்டு வாங்கிடுங்க, ஓகேங்களா? ஏன்னா மே ஃபர்ஸ்ட் வீக்லேயே தான் வந்து உங்களுக்கு வரதுனால பிரச்சனை கிடையாது. காலேஜ்லாம் எப்போ ப்ரோ ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஜூன் செகண்ட் வீக் கழிச்சு தான். உங்களுக்கு ரிசல்ட் வந்து ஒன் மந்த்துக்கு கிட்டத்தட்ட நீங்கள் லீவில் தான் இருக்க போறீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நீங்கள் தேவையில்லாமல் பயமோ அல்லது பதற்றமோ அடைய வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து கிடையாது. ஓகே, நீங்கள் அதை பார்த்துக்கலாம், ஓகேங்களா? பார்த்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரிசல்ட்ஸ் லைவ் எல்லாமே ஏ டு ஜெட்டு பக்காவாக வந்து இருக்கத்தான் போகுது. ஸோ மறக்காமல் நம்முடைய சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.